வணக்கம். All India National Highway Drivers Union. இன்று நம்ம இருக்கிறது உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. கூட மிக பிரபலமான ஒரு மீனவர் இருக்காரு, உங்கள் மீனவன். நம்ம
வணக்கம், உங்கள் மீனவன். சொல்லுங்கண்ணே. எங்களுக்கும் பொருந்தும். டிரைவர்னா நம்ம ரோட்டில் ஓட்டுறவங்க மட்டும் இல்லை, கடல்லையுமே போட்டு ஓட்டுறவங்களையுமே நாங்கள் டிரைவர் தான் சொல்லுவோம். அந்த ஏன்னா டிரைவர்னு சொல்கிறவங்க வந்துக்கிட்டு அவங்க அவங்க உயிரை மட்டும் கொண்டு போகிறவங்க கிடையாது. நிறையா உயிரை பாதுகாக்கிறவங்களும் டிரைவர் தான். அதே மாதிரி நம்ம உணவுப் பொருட்களை நிறைய இடங்களில் கொண்டு போய் சேர்க்கறதும் டிரைவர் தான். டிரைவர் அதான் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி டிரைவர்கள்லாம் இல்லைன்னா எல்லா இடத்துலையும் எல்லா விஷயமும் உடனே உங்களுக்கு கிடைக்கவும் செய்யாது. அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்துக்கிட்டு ஏற்றுமதி எல்லா விஷயத்தையுமே டிரைவருடைய முக்கிய பங்கு இருக்குது.
ஏற்றுமதி இறக்குமதி எதுவும் நடக்காது.
உண்மையிலேயே அவங்கெல்லாம் ரொம்பவே தைரியமானவங்க. மெயினாக டிரைவருடைய மெயின் விஷயம் என்ன தெரியுமா? முழிப்பு. கண் விழித்து வண்டி ஓட்டணும். நம்மெல்லாம் கொஞ்சம் கண் அசந்தோம்னா என்ன நடக்குமே தெரியாது. கண்ணை ஒரு தூக்கம் வந்து லைட்டாக கண் சொக்குனா என்ன நடக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு துறை தான் இந்த டிரைவர் துறை.
வணக்கம். All India National Highway Drivers Union. இன்று நம்ம இருக்கிறது உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. கூட மிக பிரபலமான ஒரு மீனவர் இருக்காரு, உங்கள் மீனவன். நம்ம
வணக்கம், உங்கள் மீனவன். சொல்லுங்கண்ணே.
இப்போ வந்து இடையில ஒரு சுற்றுலாவுக்காக நம்ம மாமியார் ஊருக்கு வரும்போது இங்க வந்து பார்க்கும்போது யதார்த்தமா வந்து போட்ல வந்து இறங்குறாரு. ஆனா மக்கள் மத்தியில ரொம்ப ரீச் ஆனவர். வரும்போது ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதரா வந்து இறங்கும்போது என்னால நம்பவே முடியல. என்னோட மனைவி தான் பார்த்துட்டு சொன்னாங்க, இதான் உங்கள் மீனவனுடைய இதுன்னு. பெண்கள் மத்தியில, உணவு பிரியர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமானவர். அவர்கிட்ட வந்து நம்ம டிரைவருங்களுடைய சமுதாயத்துக்காக, எங்க டிரைவர்களுக்காக ஒரு ஸ்பீச் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். இப்போ அவருடைய போட்ல தான் நம்ம இருக்கோம். இப்போ கடற்கரையில தான் நம்ம இருக்கோம். முத்தூர் கடற்கரைங்களா, மூக்கையூர் கடற்கரை போட்டிங்ல இருக்கோம் நம்ம.
மூக்கையூர்.
அவர் நம்ம டிரைவருங்களுக்காக சில விஷயங்களை அவரே சொல்லட்டும், சொல்லுங்க.
வணக்கம். அண்ணன் வந்து டிரைவர் சங்கத்தில் வந்து ஆல் India நேஷ்னலில்
All India National Highway Drivers Union.
Highway driver யூனியனில் நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
நான் தேசிய தலைவர்.
தேசிய தலைவராக இருக்காங்களாம். அண்ணனை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணன் அவங்களுடைய வீடியோ பேச்செலாம் காமிச்சாங்க. நிறையா டிரைவர்களுக்காண்டி எங்கெங்கே பிரச்சனை நடக்கும் அதப்பெல்லாம் வீடியோவில் வந்து மூலமாக வீடியோ போட்டு அவங்களுக்கு ஹெல்ப்லாம் நிறையா பண்ணுறாங்க.
உதவி
இப்போ கூட ஒரு 2-3 நாளில் ஒரு வைரலாக ஒரு விஷயம் போய்க்கிட்டு இருந்துச்சு. ஒரு டிரைவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு ஹெல்ப் கல்கத்தாவில்.
கல்கட்டாவில்.
அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். அது அண்ணன் சேனல் தான் போட்டிருக்காங்க. அண்ணனை பக்கம் தான் தெரியுது. அது உண்மையிலேயே அதை பார்க்கும்போது யாராவது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அந்த அந்த வீடியோ போட்டதில் நிறையா ஹெல்ப் வந்திருக்குங்கண்ணே.
ஆமாம்,
அதையும் பார்த்தோம். மெயினாக நம்ம டிரைவர்னு சொல்கிறது எங்களுக்கும் பொருந்தும். டிரைவர்னா நம்ம ரோட்டில் ஓட்டுறவங்க மட்டும் இல்லை, கடல்லையுமே போட்டு ஓட்டுறவங்களையுமே நாங்கள் டிரைவர் தான் சொல்லுவோம். அந்த ஏன்னா டிரைவர்னு சொல்கிறவங்க வந்துக்கிட்டு அவங்க அவங்க உயிரை மட்டும் கொண்டு போகிறவங்க கிடையாது. நிறையா உயிரை பாதுகாக்கிறவங்களும் டிரைவர் தான். அதே மாதிரி நம்ம உணவுப் பொருட்களை நிறைய இடங்களில் கொண்டு போய் சேர்க்கறதும் டிரைவர் தான். டிரைவர் அதான் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி டிரைவர்கள்லாம் இல்லைன்னா எல்லா இடத்துலையும் எல்லா விஷயமும் உடனே உங்களுக்கு கிடைக்கவும் செய்யாது. அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்துக்கிட்டு ஏற்றுமதி எல்லா விஷயத்தையுமே டிரைவருடைய முக்கிய பங்கு இருக்குது.
ஏற்றுமதி இறக்குமதி எது நடக்காது.
உண்மையிலேயே அவங்கெல்லாம் ரொம்பவே தைரியமானவங்க. மெயினாக டிரைவருடைய மெயின் விஷயம் என்ன தெரியுமா? முழிப்பு. கண் விழித்து வண்டி ஓட்டணும். நம்மெல்லாம் கொஞ்சம் கண் அசந்தோம்னா என்ன நடக்குமே தெரியாது. கண்ணை ஒரு தூக்கம் வந்து லைட்டாக கண் சொக்குனா என்ன நடக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு துறை தான் இந்த டிரைவர் துறை. அதில் வந்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா எல்லா மக்களை வந்து ஒரு இடத்துக்கு பயணம் கொண்டு போகிறதும் டிரைவர் பங்கு தான். உணவுப் பொருளையும் கொண்டு போகிறது டிரைவர் தான். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதும் டிரைவர் தான். அப்படி துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம மீனவர் சார்பாக ஒரு நன்றியவும் ஒரு பாராட்டுகளையும் சொல்லிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுல உங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ உங்க சப்ஸ்கிரைபருக்கு டிரைவருங்களை பார்த்தா ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுங்க. எல்லா டிரைவரும் நல்லவங்க கிடையாது, எல்லா டிரைவரும் கெட்டவங்க கிடையாது. அந்த மதிப்பு மரியாதையை கொடுங்க. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற ஒரு
கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய இடங்கள்ல உண்மையிலேயே அந்த டிரைவர்னு சொல்லும்போது, ஏன்னா டிரைவர்னா ஒரு சில பேர் செய்கிறாங்க தவறு. அதில் வந்து என்ன ஆகும்னா, டிரைவர்னா இப்படித்தான்னு ஒரு சில மொத்த டிரைவரையும் எடை போடுறாங்க. ரொம்ப நல்ல டிரைவரும் இருக்காங்க. ஒரு பெண்ணை தனியாக ஏற்றிட்டு போனால் கூட கண்ணியத்தோட வீட்டுக்கு சேர்க்கிற டிரைவரும் இருக்கிறாங்க. அதனால டிரைவரை நீங்கள் எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கான ஒரு மரியாதையும் மதிப்பையும் கொடுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
பாய்.